வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து சீரகம் காய் பொரியல். இந்த சமையல் வந்து மதுரை ஸ்பெஷல் தான். இதற்கு தேவையான பொருள், தேவையான காய்கறியும் நான் சொல்லிடுறேன். அவரைக்காய், பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட்டு, அடுத்து வந்து நீங்கள் வேறு கோஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காயை சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுங்க, நிச்சயமாக காய்கறி சாப்பிடுவாங்க. அவரைக்காவும் பச்சை பட்டாணி தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். கால் கிளாஸ் தண்ணியில் ஒரு விசில் வர வச்ச குக்கரில். கேரட்டை பொடியை கட் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவரை உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதற்கு அரைப்பதற்கு வந்து ஒரு ஆறு துண்டு தேங்காய், நான்கு பல்லு பூண்டு, ஒரு வரமிளகா, சீரகம் அரை ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, சீரகம் அரை ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான். இப்போ நம்ம தா மிக்சி ஜாரில் தேங்காவும் வரமிளகா பூண்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுப்பு பற்ற வச்சு வானையில் வச்சுக்கோங்க. நான் பேன் வச்சுருக்கேன். மூன்று ஸ்பூன் ரிஃபைன் ஆயில், ஏன்னா தாளித்தம் செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு சேர்த்துடலாம். நல்லா தாளித்தமானதும் மற்ற பொருளை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா காய்கறி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நிறைய பேருக்கு சில காய்கறி பிடிக்கும், சில காய்கறி பிடிக்காது. எந்த மாதிரி கலர்ஃபுல்லாக காய்கறியெல்லாம் எல்லாம் சேர்த்து ஒரு பொரியல் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அந்த கலருக்குன்னே குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. கேரட்டை வந்து நான் வந்து பச்சையாக தான் போடுறேன். இதில் முக்கால் வேக்காடுக்கு வதக்கினா போதும். காலிஃப்ளவரும் அதே மாதிரி தான் முக்கால் வேக்காடு வதக்கினா போதும். இதெல்லாம் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் தாளித்தம் ஆயிட்டிருக்கு. கருவேப்பிலை ஒரு கொத்து, இந்த சைடு வெங்காயம் போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயமும் சேர்த்துட்டேங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும், தாளித்தம் ஒரு பக்கம் ஆகட்டும். இந்த காய் பொரியல் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் சீரக காய் பொரியல் வந்து ரொம்ப ஃபேமஸ். அது வந்து கேரளா சைட்லேயும் நிறையா வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போது தாளித்தம் எடுத்து இந்த பக்கம் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காவும் சேர்த்துருங்க, அதுவும் நல்லா வ வறுபடட்டும்.
வரமிளகாக்கு பதில் பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்ல கலர்ஃபுல்லாக கம கமன் வாசம் இருக்கும். அந்த சீரக காய் பொரியல் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்கறி வந்து சத்து மட்டும் இல்லை, சீரகம் வந்து ஜீரண சக்தியை வந்து தூண்டும். இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். தேங்காய் வந்து டிப்ஸு, தேங்காய் வந்து நம்ம இந்த மாதிரி வதக்கி செய்யும் பொழுது காய் வந்து ரொம்ப சீக்கிரம் நம்ம பண்ணால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். கே தேங்காயை சரியாக வறுப்படாமல் நீங்கள் வந்து சமைச்சிங்கன்னா சீக்கிரம் நம்ம செஞ்ச காய்கறி வந்து கெட்டு போகும். அது மட்டும் இல்லை, எந்த க இது கூட தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி அரைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வதக்கி போடுங்க. தேங்காய் சட்னி சீக்கிரம் கெடாது. கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் தேங்காய் சட்னி கெடாமல் இருக்கும். இப்போ இது வதங்கெடுத்தோம். இப்போது ஓரளவுக்கு வதங்கி வர்றது. இந்த முக்கால் வேக்காடு தான் அந்த வெங்காயம், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இதில் நான் காய்கறி சேர்த்துறேன். முதல்ல நம்ம காலிஃப்ளவரு, கேரட் இது கொஞ்சம் நேரம் வதக்கணும். இது இந்த காலிஃப்ளவர் கேரட் போடும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்புலேயே அது சீக்கிரம் முக்கால் வேக்காடு வெந்துடும். இதற்கு ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட உப்பு நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தகுந்த போல் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்புல வந்து காய்கறி மற்ற வெங்காயம் சீக்கிரம் வதங்கும், அதனால தான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கால் கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன், கொஞ்சம் போல் வேகட்டும். ஏன்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடியும். கால் கிளாஸ் தண்ணி வந்து கொஞ்சம் தெளித்து விட்டுருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது வதங்கி எடுத்தோம். அடுத்து வந்து அவரைக்காய் பட்டாணி சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போக நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விடலாம், வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதோடு நான் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன், அது என்னன்னு பார்க்கலாம். தக்காளி நான் ஒரு அஞ்சாறு துண்டு போட்டிருக்கேன், கலர்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. அது உள்ளே இருக்கிற சதப்பற்றை எடுத்துகிட்டு நம்ம தோலை மட்டும்தான் போடணும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போது இதில் ஒரு கால் ஸ்பூனுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூளில் ஏற்கனவே வரமிளகாய் வறுத்ததுனால குழம்பு மிளகாய் தூள் போடுங்க, அதுதான் காரம் கரெக்டாக இருக்கும். சூப்பராக அருமையாக மதுரை ஸ்பெஷல் சீரக காய் பொரியல், அதாவது கலர்ஃபுல் சீரக காய் பொரியல் ரெடி ஆகிடுதும். இந்த சீரக காய் பொரியலுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சீங்கன்னா கேரளா ஸ்பெஷல், நம்ம ஊருக்கு ரீஃபன் ஆயில். இது மதுரையில் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த காய் பொரியல். இந்த சீரக காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிடும்போது சுட சுட கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிடுங்க. நன்றி.